முடியாமல் உங்களுக்கு இருக்கிறதா? சத்துரு உங்களுக்கு எதிராய் தந்திரம் செய்கிறான். ஆராதிக்க முடியாமல், தேவ சமூகத்துல கடந்து வர முடியாமல் நீங்கள் இருக்கிறீர்களா? சத்துரு உங்களுக்கு விரோதமாய் தந்திரம் செய்கிறான். அல்லேலூயா. ஏனென்றால் உங்களையும் என்னையும் காட்டிலும் அவனுக்கு அதிகமாகவே தெரியும். அவனுக்கு நன்றாக தெரியும், என் ஜனம், தேவனுடைய ஜனம் ஜெபித்தால் இவர்கள் தேவனோடு பேசுவார்கள், தேவன் இவர்களுடைய சகலவிதமான காரியங்களுக்கும் இவர்களை நீங்களாக்கி ரட்சிப்பார் என்று அவனுக்கு தெரியும். இதனால் ஜெபிக்க விடவே மாட்டான். அல்லேலூயா. வேதம் வாசிக்க விடவே மாட்டான். ஏனென்றால் அவனுக்கு நல்லாகவே தெரியும், ஆண்டவர் இவனோடு வேதத்தின் மூலமாய் பேசுவார். இதனால் இவன் வேதம் படித்தால் இவன் நித்திய ஜீவனுக்கு உண்டான வழியில நடப்பான், எனக்கு எதிராக இவன் போராடுவான் என்று சத்துருவுக்கு தெரியும். அதனால் வேதம் வாசிக்க விடவே மாட்டான், நம்மை ஆராதிக்க விடவே மாட்டான். ஏனென்றால் அவனுக்கு நன்றாகவே தெரியும், இவர்கள் பாடி மகிமைப்படுத்தினால், கர்த்தரை புகழ்ந்தால் கர்த்தரிடத்திலிருந்து அநேக நன்மைகளை இவர்கள் பெற்றுக் கொள்வார்கள் என்று அவனுக்கு தெரியும். இதனால் ஆராதிக்க நம்மளை விடமாட்டான், தேவ சமூகத்துல கொண்டு வரவும் நம்மளை விடமாட்டான். அப்போ ஒவ்வொரு சூழ்நிலையும் நாம தாங்க புரிந்து செயல்பட வேண்டும். நாம் புரிந்து செயல்படுவோம் என்றால் அவனுடைய தந்திரத்தை, அவனுடைய சூழ்ச்சி, அவனுடைய கபடத்தை, அவனுடைய ஏமாற்றும் குணத்தை எளிதாகவே நாம் வெற்றி காண முடியும். இஸ்ரவேல் ஜனங்கள் பெருகாதபடிக்கு அவன் தடுத்தான். பார்வோன் என்றால் அவ்வளவு பெரிய அந்த தேசம், அவ்வளவு பெரிய கொடூரமான சத்துருவின் கிரியைகள் நிறைந்த கோட்டை எகிப்து. அந்த தேசத்திலேயே தேவ ஜனங்களை ஒடுக்கும்படியாய் அவ்வளவு தந்திரங்கள் போட்டான் என்பது உங்களுக்கு தெரியும். இந்த ஜனங்கள் பெருகக்கூடாது, தேவனை ஆராதிக்க இந்த ஜனங்கள் போகக்கூடாது என்பதே அவனுடைய பெரிதான நோக்கம். இவ்வளவு தூரம் ஒடுக்கி அந்த ஜனங்களை கஷ்டப்படுத்தினான் என்பதை நாம் வேதத்துல யாத்திராகம புஸ்தகத்துல வாசிக்கிறோம். ஹல்லேலூயா. அப்போ ஒன்று புரிந்து கொள்ளுங்கள் தேவ ஜனங்களை, சத்துரு நம்மளுடைய வாழ்க்கையில் அவன் தந்திரமாய் போராடுகிறான். ஏன் போராடுகிறான் என்றால், நாம் நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிக்க கூடாது, அழியாத அந்த வாழ்க்கையை நாம் பெற்றுக்கொள்ள கூடாது என்பதற்காகவே அவன் நம்மளோடு கூட தந்திரசாலியாய் செயல்படுகிறான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு இரண்டு தந்திரம், ஒரு பிரதானமான அவனுடைய இரண்டு தந்திரத்தை மாத்திரம் பார்த்து நம்ம அடுத்த பகுதிக்குள்ளாக கடந்து செல்லுகிறோம். அப்ப நல்ல போராட்டத்தை போராடுகிற எந்த மனுஷனும், நித்திய ஜீவனுக்காக போராடுகிற எந்த மனுஷனும், நீதியின் கிரீடத்துக்காய் போராடுகிற எந்த மனுஷனும் ஒரு சொட்டு கவலை இருக்காது, என்ன போராட்டம் வரட்டும். ஹல்லேலூயா. ஏன்னா அவனுக்கு தெரியும், எனக்கு எதிராய் போராடுகிற ஒரு கூட்டம் உண்டு, அவன் போராடி கொண்டே இருப்பான், நானும் போராடி கொண்டே இருப்பேன். நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிற நேசர் வருகையில் அழியாத ஒரு ராஜ்யத்தை நான் சுதந்திரித்துக் கொள்ளுவேன் என்ற விசுவாசத்தோடு அவன் ஓடிக்கொண்டே இருப்பான். அப்போ சத்துரு தந்திரமாய் நம்மளோடு கூட செயல்படுகிறான். பாருங்க, ஒரு இரண்டு பிரதானமான தந்திரத்தை, ஏனென்றால் இது சத்துருவை குறித்து அநேக நோட்ஸ், அநேக தகவல்களை எடுத்து வைத்தது உண்டு. ஆனால் அவைகளை எல்லாம் பேசுவதற்கு அவன் முக்கியமானவன் அல்ல, நம்மளுடைய ராஜாதி ராஜாவே முக்கியமானவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனால் சுருக்கமாகவே இது ஒருவேளை நம்மளுடைய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாய் இருக்கும் என்று விசுவாசத்துடனே நான் உங்களுக்கு கற்றுத்தருகிறேன். அவனுடைய பிரதானமான இரண்டு தந்திரம் என்ன என்றால், முதலாவது, அவன் குற்றம் சாட்டுகிறவனாகவே இருக்கிறான், குறை கூறுகிறவனாகவே இருக்கிறான். இது சத்துருவின் பெரிதான ஒரு தந்திரம். ஏனென்றால் சாத்தான் என்கிற வார்த்தை கிரீக் வார்த்தையில என்ன சொல்லுவாங்க என்றால் டயாபோலஸ் என்று சொல்லுவாங்க. டயாபோலஸ், டயாபோலஸ் என்றால் அதனுடைய அர்த்தம் தமிழ்ல நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா குற்றம் சாட்டுகிறவன். ஹல்லேலூயா. அப்போ அவனுடைய பெயருக்கு ஏற்றவாறாகவே அவன் செயல்படுகிறான். குற்றம் சாட்டுகிறவன், குறை கூறுகிறவன் தான் இந்த சத்துருவின் குணாதிசயத்தில் ஒன்று. இவன் இதை தந்திரமாக செயல்படுத்துகிறான். உங்களுக்கு எடுத்துக்காட்டாக அநேக காரியங்கள் நடைமுறையில இருந்தே சொல்லுகிறேன் பாருங்க, உங்களால் பார்க்க முடியும். சமூக வலைதளங்களில் அநேக பேர் குற்றம் சாட்டுவதையும் குறை கூறுவதையும் வைத்திருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும் பாருங்க, இதை பார்க்கிற அவனுக்கு நன்றாகவே தெரியும். இதை பார்க்கிற இந்த சமூக வலைதளத்தினுடைய காணொளியை பார்க்கிற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளும் வஞ்சிக்கப்படுவார்கள் என்று. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யாருக்குமே புதிதாய் வருகிற ஒரு ஆத்துமா, புதிதாய்